அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த பங்குனி மாதம் பிறந்தவர்களின் குண அதிசயங்கள் தான் சொல்ல போறேன். கருத்தில் கொள்ளுங்க. பங்குனி மாதம் பிறந்தவர்கள் சூரியன் மீன ராசியில் பிரவேசிக்கும் காலமாகும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எல்லோரையும் வசியப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆற்றல் நிறைந்தவராக இருப்பார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். ஆனால் இவர்களின் முகபாவங்களை வைத்து எதையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது. பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியவர்கள். இவர்கள் உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். அதே நேரத்தில் சீக்கிரமாக மன தளர்ச்சி அடைந்து விடுவார்கள். பேச்சில் கனிவும் கண்டிப்பும் இருக்கும். பெருந்தன்மையும் பரந்த நோக்கமும் இருக்கும். இடம் பொருள் ஏவல் அறிந்து பணிபுரிவதில் வல்லவர்கள். இவர்கள் திரைப்பட தொழிலுக்கு ஏற்றவர்கள். சிற்பக்கலையிலும் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இயற்கை காட்சிகளை ரசிப்பார்கள். கலை தெய்வமாக கருதி வழிபடுவார்கள். அதாவது இவர்கள் கலையை தெய்வமாக கருதி வழிபடுவார்கள். இவர்களுக்கு முன்கோபம் அதிகமாக வரும். இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் படபடப்புடன் பேசுவார்கள். நாகரிகமாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பெண்களின் சிலர் இளம் வயதில் வறுமையில் வாடும் வாய்ப்பு உண்டு. இவர்களில் பலருக்கு பெண் குழந்தைகளே பிறக்கும். கருத்தில் கொள்ளணும். எழுத்து தொழிலுக்கு இவர்கள் ஏற்றவர்கள். எப்போதும் கற்பனை உலகில் சஞ்சரித்து கொண்டிருப்பார்கள். சுற்றி வளைத்து பேசும் குணமுடையவர்கள். எதிலும் முன்ஜாக்கிரதையாக இருப்பார்கள். மற்றவர்கள் இவர்களை பாராட்டி பேசினால் அதில் மயங்கி விடுவார்கள். ஆன்மீக துறையில் ஈடுபாட்டால் இவர்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. பசி தாங்கும் சக்தி இவர்களுக்கு அதிகம் உண்டு. வெகு சீக்கிரத்தில் மற்றவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவார்கள். அதேபோல் வெகு வெகு சீக்கிரத்தில் பிறர் மீது தமக்குள் அபிப்பிராயத்தை மாற்றிக்கொள்வார்கள். கருத்தில் கொள்ளணும். மன எழுச்சியை உண்டாக்கும் கதைகளை வாசிப்பதிலும் ஓவியங்களை வரைவதிலும் இவங்களுடைய பொழுதுபோக்காக இருக்கும். தெளிவுடன் விளங்கும் போது இவர் ஆழ்ந்த கருத்துடையவராகவும் மிகவும் பொறுமைசாலியாகவும் தன்னடக்கமுடையவர்களாகவும் திறமைசாலியாக விளங்குவார்கள். பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான வாழ்க்கை அமையறதுக்கு 50% வாய்ப்பு இருக்கும்.